ஹாய், ஹலோ, வணக்கம்.
அவளை இப்ப பிடிக்கிறதுல
நாங்கள் உங்கள் PKR family.
Family.
என்னத்துக்கு வந்திருக்கோம்டா? என்னத்துக்கு வந்திருக்கோம்?
நீங்க தான் நீங்க தான் கூட்டிட்டு
பீட்சா பீட்சா சாப்பிட வந்திருக்கோம்.
நாளை பாக்க இப்ப கேம்ல கூட பட
எப்படி பீட்சா தெரியுமா? வெங்காயம் பச்சை மிளகா கூட போட்ட பீட்சா. வேற லெவல், வேற லெவல்ல இருக்கும். வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
எங்க வந்திருக்கீங்க?
நாங்க வந்து பீட்சா கட்டுக்கு வந்திருக்கோம். என்ன பிரச்சனைனா எங்களுக்கே சொல்லலை. அபி நீ
இல்ல இல்ல, அங்க சைனாக்கார ஒருத்தன் நிக்கிறான் பார்த்தேன்.
பாத்தீங்களா?
நீ சைனாக்காரனா பாக்குற.
பாத்தீங்களா?
சரி, எங்க வந்திருக்கீங்க?
ஓகே, இப்ப பீட்சா கட்டுக்கு வந்திருக்கோம்.
ஏன் வந்திருக்கீங்க?
என்ன எனக்கு நீங்க தான் கூட்டிட்டு வந்தீங்க, எங்களுக்கு சொல்லாம கூட்டிட்டு வந்துட்டீங்க.
பார்த்துட்டு போவோம்னு சொல்லிட்டு
ஆறரைக்கு பார்க்க திறந்துருப்பாங்களா?
நாங்க நம்பிட்டோம் உங்களை.
நாங்க நம்பினோம், உங்களை நம்பிட்டோம்.
நம்பிக்கை தான் எல்லாம்.
நம்பிக்கை தானே வாழ்க்கை.
சரி, இப்போ எங்கே வந்திருக்கீங்க? பீட்சா கட்டுக்கு. ஏன் வந்திருக்கீங்க?
சாப்பிட
இந்த பீட்சா கட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன்.
சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றோம். இல்ல ஏற்கனவே சாப்பிட்டு இருக்கோம், ஆனா நாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றோம்.
இன்றைக்கு வெங்காயம் மிளகா கூட போட்டு தரணும்.
சரி, ஓகே. அப்படியே ஒருக்கா பீட்சா கட்டை ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு வரோம். இது கிளிநொச்சியில் உள்ள பீட்சா கட் என்ன? ஓகே. ரித்திக் ஹாய் சொல்லுங்க. இருக்கா ரித்திக் ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்கடா. லஜி ஹாய் சொல்கிறா. ஹாய் ஹாய். என்ன ஆர்டர் பண்ணினீங்க? பண்ணினீங்களா? சரி, மெனு கார்டு இருக்கு. ஆர்டர் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
ஆ
அங்க அங்க பாருங்க, அங்க பாருங்க. மாமா வேற.
பாருங்களேன், பீட்சா காட்டுக்குள்ளே வந்து என்ன லஜி, நான் பீட்சா காட்டுக்கு கூட்டின்னு வரேன். உங்கள்கிட்ட என்ன சொல்லி கூட்டின்னு வந்தேனா?
அமைதியா இருக்கணும்.
என்ன தம்பி? வழக்க வழக்கங்கள் பூச்சியம்.
ரித்திகா கூப்பிட்டீங்கன்னா சொல்லுவேன்.
ரித்திக்,
அண்ணா அவன் போய் கண்ணாடி அடி போடுறான், கூப்பிடுங்க.
ஓ என்ன தம்பி ஆர்டர் கொடுத்தீங்க?
எல்லாருமே இங்கதான் பாக்குறேன்.
ரெண்டு லார்ஜ் பீஸ் ஆர்டர் கொடுத்தோம். அதில் ஆயிரத்தி ஆஃபர் இருந்தாங்க.
ஓ எவ்வளோ ஆஃபர்? ஆஃபர் தாங்களா?
ஆயிரத்தி ஆஃபர் இருந்தாங்க. ஆயிரத்தி ரெண்டு லார்ஜ் எடுத்து ஆயிரத்தி ஆஃபர் இருந்தாங்க. ஆனால் அதை எடுத்து எட்டாயிரத்துக்கு பில் வந்துட்டு ஒன்றும் செய்யலாது.
சரி, வேற என்ன இருந்தாங்களா ஆஃபரில்?
சோடா அளவு கொஞ்சம் கூடிக்குது. ஒன்றுமே தானே இல்லை. இவன் காட்டுறான்னா பதினாறாம் தேதி கொடுத்த ஆஃபர் எப்போ காட்டிக்காங்க?
அப்போ பதினாறாம் தேதி விழுந்த அப்புறம்.
போன மாசம் பதினாறாம் தேதி கொடுத்த ஆஃபர் எப்போ கேட்குறாங்க?
சரி விடுங்க, சந்தோஷமா சாப்பிடுவோம். என்ன இப்போ நாங்கள் யார் யார் காசு போட்டீங்க?
நான் அப்படி சொல்ல ஆசை.
எல்லாரும் போட்டிருக்கீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
ஓகே,
ஓ, நான் தான் உனக்கு பேச வச்சிருந்தேன்.
அப்போ ஓகே. அவங்க பாரு, ரித்திக்க பாரு, அடே அவனை வெட்ட போகிறான் பாம். நீங்கள் இப்போ எங்கே போகிறேன்னு வந்தீங்க?
பாக்குறதுக்கு போகணும் வந்தான்
எத்தனை மணிக்கு பார்க்க போகிறேன்னு வந்தீங்க?
ஏழு மணிக்கு.
ஏழு மணிக்கு எங்கே பார்த்துட்டு இருக்கும்?
அதுதான் தெரியாம டக்குன்னு நீங்க நேராவே வான திறந்து விட்டீங்க. அப்படி இங்க வந்துட்டோம்.
பார்க்க பார்த்தா பார்க்கக்குள்ள ஏதோ ப்ரோக்ராம் நடக்க போகுது.
ப்ரோக்ராம் நடக்குது.
ரித்திக், ரித்திக் பாமல அந்த மாமா ஐயா,
குத்திடுவோம் குத்திடுவோம்.
உங்களுக்கு என்ன பீட்சா விருப்பம்?
எனக்கு சீஸ் பீஸா தான்
சீஸ் பீட்சாவா? வேற என்ன வேணும்?
வேண்டி தரீங்களா?
வேற வாங்கி தர தானே வேணும் கேட்டா. உங்களுக்கு என்ன பீட்சா வேணும்? வெங்காயம் பச்சை மிளகா கூட போட்ட பீட்சாவா?
சொல்லிட்டாங்க முதலே.
அதுக்கு பேர் தெரியாதா? எனக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாதா? ஓகே ரித்திக், உங்களுக்கு என்ன பீட்சா வேணும்?
காயமா வாயில
என்ன பீட்சா வேணும்?
விழுந்துரும்.
என்ன சரி ஓகே, என்ன பீட்சா ஆர்டர் பண்ணீங்க சொல்லுங்கடா.
ஒரு அவரை
ஏதோ இங்கிலீஷால சொல்றாங்க இப்போ. என்னமே நல்லா இருக்குமா?
Hot and spicy. ஓ நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க அவங்க.
வெங்காயம் மிளகா கூட போட்டிருக்குமா?
தக்காளி தான் கூடயா
நான் உனக்கு என்ன சொன்னேன்?
எனக்கு வந்து
வெங்காயம் மிளகா கூட போட்ட பைய பீட்சால வேணுமென்ன சொல்லிட்டு.
ரைட் போவோம் சொல்லிட்டு வந்துருப்போம். எவ்வளோ ரைட் போவோம்?
சரி, அப்ப வெங்காயம் மிளகா கூட போட சொல்லலையா நீ?
பெண்ணுக்கு வரீங்கன்னு தெரியாது என்ன அண்ணா கப்பில் தர மாட்டீங்களே?
தருவாங்க.
கப்தார் கப்தார்
இது ஃப்ரீயா அண்ணே? இது ஃப்ரீயா?
இல்ல, இதுக்கு தான் எட்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
ஆ right, okay okay.
Order கொடுத்தே இவர் தான் ஆர்டர் கொடுத்தேன்.
ம்
அதுல ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா டிஸ்கவுண்ட் வந்து எட்டாயிரத்தி அஞ்சூறு வந்துருக்குண்டா பாரு. ஆறுக்கு கூட அதுதான் தெரியும்.
ஓய் என்னய்யா சொல்லு. ஆ
பிள்ளை பிள்ளைக்கு கொடுங்க சோடா.
ஐயா உடைச்சு தரியா? ஓகே, இது அப்பா பழக்க உடைச்சிட்டேன், சாரி.
என்ன சத்தியமா
இந்த இருக்கம்மா, இந்த இருக்கம்மா, அந்த இருக்கு.
அது பலூன் வச்சிருந்தாங்க.
இல்லாட்டி கீழே ஒரு இது வந்துருமா?
என்னவா
இல்ல இல்ல சும்மா சும்மா.
இதெல்லாம் தேவை என்ன? இதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை தர ஜூஸா வேணாம்.
சரியா?
நான் எடுத்து கொடுக்குறேன். ஓ சொல்லுங்க அண்ணன். கொக்கோ கோலாக்கு ஐஸ் கொண்டு வந்திருக்கு.
ஏ நாங்க
ஐஸ் டீ போட்டு குடிச்சு பார்ப்போம். வாங்க, ஐஸ் கியூப் போட்டு குடிச்சு பார்ப்போம்.
இங்கிலீஷ் எல்லாம் கேட்கிறேன்.
ஏ இதாருங்க, வெளிநாடுகளில் இதெல்லாம் எடுக்கிறது கரண்டி இருக்கு, ஸ்ரீலங்கால கை.
ம்.
இல்ல
தானா வந்தது.
அழகா வந்தது.
வாய் வாய் துடைப்போம். விடுங்க அம்மா, உள்ள ஊற்றிட்டாங்க.
சரி சமனா பிரிக்கிறேன் சரியா? சண்டை பிடிக்க கூடாது. அப்புறம் எல்லாம் கூட வேணா கூட எல்லாம் அப்படி கதைக்க கூடாது சரியா?
பாப்போம் அழகா.
சரியா பிரிப்பேன்.
அவன் எடுத்துட்டான்.
அது இருக்கக்கூடாது. சூப்பரா ஊத்தாம குடிங்க நீங்க. ஆ, இதை வாங்க தரட்டும் பீட்சா.
ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சோறாவை மூன்று பேர் எப்படி குடிக்கணும்னு பார்த்தீங்களா?
இது செய்யுங்க அண்ணா, தம்பிக்கு இது செய்யுங்க.
எப்படியோ ரித்திக், ஸ்ட்ரோ ஸ்ட்ரோ அப்போ அப்படி எடுத்து இதுக்குள்ள வைக்கிறேன் பார்க்குறீங்களா?
ம்
ஆ இங்கே இருங்க, இருக்குதா இருக்குதா இருக்குதா? இப்போ இருக்குது பாருங்க. எப்படி குடிங்க,
ஆ ஊத்து.
என்ன குடிங்க.
காணும் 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 பாப்பா. அந்த இருக்கு மஸ்து.
பல வேற முன்னுக்கு.
என்ன பீட்சா வேற எல்லாம் ஜோசோ எல்லாம் ஊற்றிட்டான். அப்போ யோசிச்சு பாருங்க, மாப்பிள்ளைக்கு அவ்வளோ வெறி.
சோடா விடு. சரியில்லையா?
சண்டை அப்படியா? சோடா சோடா.
சோடா
ஏன்டா சோடா காட்டி வர்றீங்க?
சோடா ரீச் ஆகட்டும்.
அண்ணா.
அது தனியார் உடனே அங்கே எடுத்து
அந்த அந்த வெரி
இவன் எங்கே போனாலும் இப்படியான வேலையில தான் செய்கிறாங்க பாருங்க. ஊற்றி தான்.
உங்களை விட்டுக்கலாமா?
ரித்திகையா ஏன் இப்படி செய்கிறீங்க? யாரால இதெல்லாம்? யாருக்காக இதெல்லாம் செய்கிறீங்க?
உங்களுக்கு அதுதான்
ரித்திக் இதெல்லாம் யாருக்காக செய்கிறீங்க சொல்லுங்க. ஆ ரித்திக்
உங்களோட வெறிய முறிக்கத்தான் சொல்லுங்கய்யா.
யாருக்காக இதெல்லாம் செய்கிறீங்க நீங்கள்? ஆ
ரித்திக், சும்மா இருங்க போங்க.
இந்த நீங்க வெறியில
அவி யாருக்காக இதெல்லாம் செய்கிறீங்க சொல்லுங்க.
ஆ?
யாருக்காக?
உங்களுக்காக
ஏன்
என்ன போகணும்
விட மாட்டேன், அப்படி விட மாட்டேன்.
ஐயா ரித்திக் என்ன செய்கிறீங்க? சோசெல்லாம் ஊத்துறீங்களா மாமாக்களுக்கு மேலே?
அப்படியே அங்கே வைங்க. சூடாக இருக்கு, பொட்டல் ஸ்பெசிஃபிக் சூடாக இருப்பாங்க சார்.
சரி அண்ணன் எங்களை பீட்சா கொண்டு தந்துட்டு அன்னைக்கு நன்றி.
ஆ.
வாவ் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஐயா சுடும் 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 ஐயா ஐயா சுடும்
சுடாது, நீங்களா
சுடும் ஐயா. சரி அவ கையை வச்சு பாருங்க. விடு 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 விடு, அவர் வச்சு பாருங்க.
சும்மா இருங்க அம்மா.
இல்லை தோ
அடி, இருங்க அம்மா தரேன், அம்மா தரேன், பிளேட்
அண்ணா நீங்க வச்சு காட்டு, சும்மா வச்சு காட்டுங்க, கை வலிக்குது.
ஐயோ இங்கே பாருங்க சுடுது பார்த்தீங்களா எப்படி சுடுதுண்டு.
அந்த இனி வைக்க மாட்டேன், அதை பார்த்துட்டு அங்க அம்மா
யாரு யார் இவர் வைக்க மாட்டேங்கிறார்.
ரைட், நாங்கள் மட்டும் சாப்பிட வந்தோம்.
இருங்க அம்மா தான், அம்மா தான்.
நீங்கள் என்ன செய்கிறீங்க?
வாய் பார்த்து கொண்டு வாய் பார்த்து கொண்டிருக்கோம் உங்களே.
ஆமா இது எடுங்க.
ஓகே லஜி நான் வாரேன், சாப்பிடுங்க.
பீ
பீட்சா ரைட்
இந்தாங்க.
எனக்கு தந்துட்டாங்க. அடுத்தா இருக்கு
விடுங்க அம்மா, தார தார தார. என்ன கேட்டாங்க?
சு
அப்பா அப்பா கொடுங்க. அபியா தைக்க, அபியா தைக்க, அபியா தைக்க
அண்ணா இது மூட காப்பு, இது மூட சோடா, அக்காட சோடா.
ஆ வா பீட்சா எப்படி இழுபடுது பாருங்களேன்.
விடுங்க, வாங்க ஊத்தி. அடே
ரித்திக் ரித்திக்
விடுங்க வாங்க. அப்பா அடிக்க போறாரு, லைட்டா அடிக்க போறாரு. இந்தாங்க அபி. சூடுது.
நடக்கணும்.
உண்மையா தாங்க தெரியும். கொடுங்கம்மா. அங்க போங்க, அங்க மாமா அண்ணா வந்துட்டு போங்க.
லஜி மாவட்டம் பாருங்க, லஜி மாவட்டம் மாமா அடுக்க வா. லஜி லஜிண்ணா
விடுங்கம்மா.
அவங்களுக்கு
ஆ வாங்கி போவோம். ஓகே, எங்களுக்கு பீட்சா வந்துட்டு நாங்கள் சாப்பிட்டுட்டு சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுட்டு உங்களுக்கு சொல்றேன். அப்படியா சொல்றேன்.
சாப்பிட்டுட்டு ஓகே. ஓ அண்ணா
இந்தாங்க லஜி.
ஓகே, சாப்பிட்டு சொல்கிறோம்.
ம்
சாப்பிடுங்க. அப்புறம் ம் சுடுதா? ம் நல்லா இருக்கா? உனக்கும் பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும். உனக்கும் பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும். ரித்திக் என்ன செய்றீங்க? ஆ ஓகே ஓகே, சாப்பிடுங்க.
வயசு சாப்பிடு.
சரி அண்ணன்
நல்லா சோப்பு மாதிரி.
எங்களை பார்த்தா தெரிஞ்சிருக்கு ரெண்டாவது
நல்லா இருக்கா?
ம்
கரண்டி.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கு அண்ணா. நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
வெங்காயம் மிளகா குறைவு.
வெங்காயம் மிளகா குறைவா?
இல்ல உண்மையா நல்லா இருக்கு. ஆனா
நல்லா இருக்கா? வெங்காயம் மிளகா குறைவா? உண்மைதான், வெங்காயம் மிளகா காணையில்.
இருக்காங்க நல்லா இருக்கு. சாப்பிட்டு போறோம்.
நான் அப்படிதான்
வீடியோ எடுத்தீங்கன்னா நான் சாப்பிடுவேன். கண்ணை சாப்பிடுவேன். பாயிண்ட் வரணும்னு பார்த்துட்டு இருக்கேன், நான் எடுக்கல.
மண்டை மண்டை வேற தெரியுது வேற.
இல்லை ஒரு கல்யாணம்.
கரண்டியா பைக்கணும் போன பாருங்க. ம் தெரியுது, இப்ப தெரியுது.
எங்கே போனால் இந்த பீட்சா அவ்வளோ போக மாட்டேன் அண்ணா. எங்கே போனால் இந்த பீட்சா அவ்வளோ போக மாட்டேன். தெரியுமா? சாப்பிடல அவ்வளோ இழுபட வந்து
அப்படியே உன்னால
இல்லை, சாப்பிட போக மாட்டேன், போக மாட்டேன்.
குடு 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 வாய்க்க மாதிரி எடுக்கக்கூடாது.
சரி
அப்படிதான் சொல்லுவாங்க புரியுது. இது என்ன?
இது காணுமென்னு சொல்லுவான், ஆனா சாப்பிடுவான். நான் பிரியாணி சாப்பிட எத்தனை வந்து
ம்
சோறு.
ஆ
ஓ ஐயா ஆ தான்
இதுவும் கவனம்.
ஆ அக்காவா?
இந்த பெரிய கரண்டியா படை.
என்ன நீ கொஞ்சம் லேட் ஆகு, நான் ரெண்டாவது முடிக்க போறேன்.
நான் முதலாக தந்தது கூட பெருசு.
சரி பார்த்துட்டு
இவ்வளோ சுட்டதல்ல சூடு.
வெங்காயம் இந்த ஒன்று தான் வந்திருக்கேன் இவ்வளோ நேரத்துக்கு.
அவள் என்ன ஒன்று சாப்பிட முடியலை, இவ ரெண்டாவது.
வீடியோ எடுத்த மேலே மேலே தானே சாப்பிடுவோம்.
வீடியோ எடுக்கிறபடியே மெதுவாக சாப்பிட்றாங்க.
சாப்பிடு, நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு பிடிக்காதானே பீட்சான்றது? உங்களுக்கு பீட்சா பிடிக்காதானே?
நான் பெருசாக பிடிக்காத ஒரு துண்டு சாப்பிடு.
அதுதான் நான் முதலே சொல்லிட்டேன், கடல் தான் பிடிக்க மாட்டேன்.
ரெண்டாவது துண்டு
சும்மா சேர்த்து சாப்பிடுங்க.
சரி
பொழுதுபோக்குல
சொல்லுங்க. ஏன் அப்படி வேண்டாம் சொல்றீங்க? பிடிச்சா
வாரா
டான்ஸ் பாடுமா நடத்துனீங்க?
ராம் ராமா
ஆ
ராமா நடத்துனீங்க.
ஏய் யோசிச்சு பாரு அப்ப எப்படி மடிய.
ம் சாப்பிட விடுங்க.
தம்பியாக்கள் வேணாம் வேணாம் வேணாம். நாங்கள் ம் மேய்ச்சருக்கா பாருங்களேன்.
இந்த மேச இருக்க பாருங்க பாருங்க.
இந்த மேசை எங்கேயாவது பார்த்தது உண்டோ?
அங்க பீட்சா
கீழே இருக்கு அந்த கலந்த அடுத்த மிஞ்சி கிடக்கு, இதுக்கு மிஞ்சி கிடக்கு இதுக்கு.
இங்க பாருங்களேன். அப்படி இதுவும் ஏன் அநியாயம்டா, கா அநியாயம் காசுடா அநியாயம்.
நாங்க சாப்பிடல, வேற யாரும் வந்திருக்காங்க.
ஏன்டா அநியாயம்டா, மிச்சத்தை பாசல் கட்டுங்கடா கொண்டு போவோம்.
சொல்லி இருக்கு போருங்க.
பைசா ஏன்டா இவ்வளோ மிச்சம் வச்சீங்க?
வயிறு
இங்க வரணும்
அதான் வாய் துடைக்கிறீங்களோ நீங்கள்?
படுக்கிறாங்க.
கூட சாப்பிடு.
சரி கோவிக்காதீங்க, நான் சிக்கன்னு சொல்லி விட்ருக்கேன்.
க்ளீன் பண்ணிக்க. டேய் டேய், எனக்கு எனக்கே பார்க்க அரியணை க்ளீன் பண்ண தருவோம்.
சிக்கன்
கிளீன் பண்ண சரி, கிளீன்
கிட்டி கிட்டிகளை பார்வையே பாருங்க எங்க போகுதுண்டு. அங்கால ஒரு சின்ன பிள்ளை வந்து
திருநாளா சாப்பிட்டு கோப்பை கட்டினா சாப்பிட்டு கோப்பை
சாப்பிட்டு முடிஞ்சு நாங்களும்
வேலை சாப்பிடுங்க.
கோப்பை கட்டி
ஆ
அதுல என்ன இருக்கு?
இது சாப்பிட போறோம் பாருங்க.
வேணாண்ணா
இல்லை காணும் காணும், நீங்கள் சாப்பிடுங்க. நாங்கள் சிக்கன் பீட்ஸ் மட்டும்.
கூட்டிட்டு இங்கே கூட்டிட்டு
இல்லை காணும் காணும் காணும்,
வீடியோ வேற யோசிக்காதீங்க.
வீடியோ
கூட நீங்க சொல்லக்கூடாது. வீட்டை போயிட்டு நாங்க கூட தான் கூட சாப்பிடணும்.
இது சாப்பிடுங்க.
வெளியே வளர்த்து பார்த்து எல்லாரும் கேட்பாங்க, நீங்க நல்ல சாப்பிடுவீங்க என்னக்கா?
எல்லாம் நான் ஒரு வாரம் உங்களை
நான் வேணாம் உங்களுக்கு. இதை எடுங்க,
சாப்பிடு சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க.
இதை எடுங்க முதலாவது. நீங்க
அங்க முடிஞ்சா
நீங்கள் சாப்பிட நான் சாப்பிட்ட மாதிரி தான் ஐயா. சாப்பிடுங்கடா சாப்பிடுங்கடா.
எனக்கு வெந்துட்டுது விரல்.
சாப்பிடுங்க மக்கள்.
ம் வேணாம் வேணாம் ம் ரெண்டு பேரும்
இல்ல இல்ல
ஓ
அங்கே பாரு,
என்ன பட்டு என்ன மேல ஊத்துறாங்க வாய்க்கு திருப்பி. ஆ.
வந்தா தொடங்க.
சிக்கன் சாப்பிட்றாங்க, சிக்கன். ரைட், நாங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு போகிறோம். இதோட எங்களோட வீடியோவை கயனி பீட்சா கட்டுக்கு முன்னுக்கு வச்ச முடிப்போம். ஆ ரைட், ஓகே,
ஓகே, எங்களுக்கு என்ன சொல்றது, அன்எக்ஸ்பெக்ட் ரெடி. எங்களை பார்க்க கூட்டிட்டு போறேன்னு சொல்லி வந்தவங்க, சரி வந்தவங்க இல்லை கூட்டிட்டு வரேன்னு சொல்லி வந்தவர் இப்படியே வந்து எங்களை பீட்சா கட்டுக்கு நிப்பாடி வழியா பீட்சா எல்லாம் பண்ணிட்டு வந்து சாப்பிட்டு, நீங்க என்ன கதை வருது உனக்கு சாப்பாடு கூட கொடுத்துட்டீங்களோ? ஆ ஓகே, வடிவா சாப்பிட்டோம். இப்போ என்ன செய்ய போறோம்னா வீட்டை போக போகிறோம். அதோட இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். ஏன்னா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பிகேஆர் ஃபேமிலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் நாங்கள் PKR family. பாய்.
பாய். பீட்சா கட்டை வாடியா பாருங்க.